அப்போஸ்தல அற்புத கூடாரத்தின் சார்பாக நாம் இயங்கி வருகிற எல்லா தேவனுடைய உன்னதமான கூடாரத்திலும் தேவன் மகிமைப்பட்டு கொண்டிருக்கின்றார். ஆங்காங்கே ஒவ்வொரு நாளும் மாலை வேளையிலே நாம் நடத்தி வருகிற எல்லா ஜப கூட்டங்களிலும் கலந்து கொள்ளுகிற ஒவ்வொரு இறை மக்களுக்கும் தேவன் அற்புதங்களை அதிசயங்களை செய்து கொண்டு வருகிறார். அநேக நற்சாட்சிகளை நாம் கேட்க முடிகிறது. உலகத்திலே செய்ய முடியாத காரியங்களை தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு செய்து கொண்டே இருக்கின்றார்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
எது மனிதனால் கூடாதோ அது தேவனால் கூடும் என்று நாம் விசுவாசிக்கத்தக்கதாக அவர் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கின்றார்.
Hallelujah.
அநேக வியாதியஸ்தர்களை கர்த்தர் சுகமாக்குகிறார். நோயிலிருந்து கர்த்தர் சுகமாக்குகிறார். பிசாசுடைய தொல்லையிலிருந்து தூங்க முடியல, ராத்திரி தூக்கமே வரல அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அவர்கள் போன் மூலமாக அவங்களுடைய கஷ்டங்களை சொல்லும்போது, போன் வழியாகவே நாம் ஜெபிக்கும் போது தேவன் மகிமையான காரியங்களை செய்து கொண்டுதான் இருக்கின்றார்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
இன்னும் குடும்ப பிரிவினை, சண்டை, கருத்து வேறுபாடு, பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படியாமை, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய முடியாமல் பல பாவங்களில் விழுந்தவர்கள், இப்படி பலருக்கும் தேவன் நம்முடைய அப்போஸ்தல அற்புத கூடாரத்தின் சார்பாக ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுத்து கொண்டிருக்கின்றார்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
கடந்த நாட்களிலே நம்முடைய ஊழியத்தின் சார்பாக கடந்து போகும்போது அந்த வெள்ளூர் கிராமத்துல ஆக்சிடென்ட்னால இனி ஒரு பத்து மாசத்திற்கு நடக்க முடியாது என்று மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க. ஆனால் கர்த்தர் பார்த்தீங்கன்னா மூணே மாசத்துல எழுந்து நடக்கவும் வண்டியில போவதற்கும் கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறாரு, உதவி செய்திருக்கின்றார்.
Hallelujah.
இந்த மூன்று மாத காலங்களாக ஒவ்வொரு வாரமும் வெள்ளிதோறும் அந்த வெள்ளூர் கிராமத்துல ஒரு சுவிசேஷ கூட்டங்களாக நாம் நடத்தும் போது அவர்கள் வீடுகளை சந்தித்து அவர்களுக்கு ஜெபிக்கும் போது அவர்களுக்குள்ளே ஆண்டவர் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணியிருக்கின்றார்.
Hallelujah.
நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டிருக்கின்றார்.
ஆமென்.
இந்த ஊழியத்தினுடைய எல்லைகளை விரிவாக்குவதற்கு தேவன் தொடர்ந்து நமக்காக அவர் தூங்காமல் உறங்காமல் ஊழியங்கள் செய்து கொண்டிருக்கின்றார்.
Hallelujah.
இதுவரை ஒரு உண்மையான ஊழியக்காரர் நமக்காக ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர் நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாய் இருக்கின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே.
Hallelujah.
அவர் பொய் சொல்ல மாட்டார், அவர் யாரையும் ஏமாத்த மாட்டார், சுயநலமாய் எதையும் என்ன செய்ய மாட்டாரு, கேட்க மாட்டார், பேச மாட்டார். அவர் மனுஷன் கிடையாது, அவர் ஆண்டவர்.
Hallelujah.
அவர் நமக்கு தெய்வமாக இருக்கின்றார்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.